Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 25, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ரிமல் புயல் குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவு மற்றும் வெப்பநிலை அளவுகளை பார்த்து விடுவோம். மாநிலத்தில் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் 10 சென்டிமீட்டர் மழையும், மாம்பழத்துறையாறு பகுதியில் 9 சென்டிமீட்டரும், அணைக்கிடங்கு தக்கலை பகுதிகளில் தலா 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. தேனி மாவட்டம் பெரியாரில் 8 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் 7 சென்டிமீட்டர். தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக நேற்றைய தினம் மழை பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் சென்னை மீனம்பாக்கத்துல 39.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மாநிலத்திலேயே அதிகபட்சமாக பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை 4:30 மணி நிலவரப்படி புயலாக வலுப்பெற்றுள்ளது. இப்புயல் தொடர்ந்து வடக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை 26ஆம் தேதி காலை தீவிர புயலாக மாறி நாளை இரவு வங்கதேச நாட்டின் கோப்புப்பாராவிற்கும் மேற்கு வங்காளத்தின் சாகர் தீவுகளுக்கும் இடையே சுந்தரவன காடுகள் பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இப்புயல் தீவிர புயலாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 110 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும். இடையிடையே சூறைக்காற்றின் வேகம் 140 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இத்தீவிர புயலால் மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகர் கொல்கத்தா மற்றும் சுந்தரவன காடுகள் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு தெரிகிறது. வங்கதேசத்தின் கோப்புப்பாரா மற்றும் மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகளுக்கு தெற்கே தென்கிழக்கே 400 கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டிருக்கு. அதீத கனமழையும் அதீத தீவிர காற்றும் நாளைய தினம் மேற்கு வங்க கடற்கரையோர பகுதிகளிலையும் வங்கதேசத்தின் கடற்கரையோர பகுதிகளிலையும் நிலவக்கூடும். இந்த புயலினால் தமிழகத்திற்கு எந்த விதமான நேரடியான தாக்கமோ பாதிப்போ கிடையாது. அதே வேளையில வெப்பச்சலன மழை தமிழகத்துல குறைந்து காணப்படும். பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக மீண்டும் அதிகரிக்கக்கூடும். வரக்கூடிய நாட்கள்ல இந்த புயல் நாளை இரவு கரையை கடந்து வலுவிழந்த பின்பு சீரான மேற்கு காற்று தென்னிந்தியாவில் ஊடுருவ தொடங்கும் என்பதன் காரணமாக கேரளா மற்றும் அதனை ஒட்டிய தமிழகத்தின் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை அடுத்த 72 மணி நேரத்தில் தொடங்குவதற்கு ஒரு சாதக சூழலை இந்த புயல் உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மே 28ஆம் தேதி கேரளா மற்றும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு ஒரு சாதக சூழலும் தெரிகிறது. நாளை இரவு இந்த புயல் தீவிர புயல் கரையை கடந்து 27ஆம் தேதி வலுவிழந்த பின்பு 28ஆம் தேதி பருவமழை கேரளா மற்றும் தமிழகத்துல துவங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக கேரளா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் தினசரி கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை நாளை முதல் அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக வட தமிழகத்தில் வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட சற்று அதிகரிப்பதற்கான சூழல் தெரிகிறது. வட தமிழகத்தின் ஒரு சில இடங்கள்ல 40 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் சூழல்ல தற்போது இருக்கக்கூடிய புயலின் காரணமாகவும் மேலை காற்று, மேற்கு காற்று வலுப்பெறும் என்பதால் கடல் காற்று உள்நுழைவதில் தாமதம் ஏற்படும், கடல் காற்று உள்நுழைவதில் தடை ஏற்படும். இதன் விளைவாக கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலை இயல்பை விட அதிகரிப்பதற்கான ஒரு சூழல் காணப்படுகிறது அடுத்த 3-4 நாட்களுக்கு. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். இந்த புயல் சின்னம் மற்றும் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதன் காரணமாக தமிழக மீனவர்கள் அடுத்த 4 நாட்களுக்கு கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக மே 28ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக கடல் பகுதிகளில் சூறைக்காற்றின் வேகம் குறையும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வறண்ட வானிலை காணப்படும். மாநிலத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை தொடரும் அடுத்த 4 நாட்களுக்கு. நன்றி.